பாருங்க, நம்ம பாடம் தொடங்குற நேரத்தில். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி, திருக்கையிலாய் பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி, தேவாரம் போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிய முதல் திருமுறை பதிகை எண் 42, தலம் திருப்பேணு பெருந்துறை. அதானே திருப்பேணு பெருந்துறை. திருஞான சம்பந்தர் திருவீழிமிழலையில் எழுந்தருளியிருக்கின்ற காலத்தில், திருஞான சம்பந்தர் திருவீழிமிழலையில் எழுந்தருளியிருந்த காலத்தில் இத்தலத்திற்கு சென்று பாடிய பதிகம். திருப்பேணுபெருந்துறை இறைவர் படம் எடுக்கும் நாகம் உடையவர். கொன்றை மலர் அணிந்தவர். பன்றி கொம்பு அணிந்தவர். சுத்தமான செம்மாப்பு உடையவர். செம்மாப்பு இருமாப்பு எல்லாம் ஒன்றுதான். செருமாப்பு உடையவர். யாசகம் பெறும்போது செம்மாப்போடு யாசகம் பெறுகிறார்.
செம்மாப்புன்னா என்னங்க ஐயா?
இருமாப்பு எல்லாம் ஒன்று, சுத்த இருமாப்பு.
யாசகம் பெறும்.
யாசகம் பெறுபவர்களிடத்தில் செம்மாப்போடு சென்று யாசகம் பெறுகிறார். மான்விழி போன்ற விழியுடைய உமைபாகர் தலைவர். நிலையான பழமையான புகழை உடையவர். குறிப்புரை: உடம்பெடுத்த பயனை அடைந்து, உடம்பெடுத்த பயனை அடைந்து, அதாவது சிவப்பணி செய்து அடைந்து அடியார்களாக விளங்குபவர்களுக்கு இறைவன் செல்வமாக இருக்கிறான் என்று இந்த பதிகம் கூறுகிறது. பை என்ற சொல்லுக்கு படம்னு பொருள்.
இறைவன் செல்வனாக
இருக்கிறான். பை என்ற சொல்லுக்கு படம் என்று பொருள். அதில் செம்மாந்துன்னு ஒரு வார்த்தை இருக்கும், அதுதான் இருமாந்து. இறைவன் யாசகம் பெறும்போதும் தன்னுடைய அந்த தலைவனுடைய தன்மையோட தான் போறார்.
இருமாந்தவர்.
ஐயம்னா பிச்சை. இறைவன் இருமாந்து சென்றது, இறைவன் யாசகம் பெற்றது அவருக்காக அல்ல, அவனே ஒரு செல்வமாக இருக்கிறான். அதையும் மந்திரம் சொல்லுதில்ல, அதையும் மந்திரம் சொல்லுகிறது. சிவப்பணி செய்வார்க்கு செல்வமாக இருக்கிறான். மந்திரத்தில் ஏமான் நோக்கின்னு ஒரு வார்த்தை இருக்கும். ஏமான் நோக்கின்னு இருக்கா மந்திரத்தில்? என்ன எப்படி முடிக்கிறீங்க? முடிச்சிங்கன்னா என்னை படித்து முடிக்க போறீங்க?
அம்மான் நோக்கியன்னு இருக்குங்க ஐயா.
அம்மான் நோக்கிய
அதை வந்து நம்ம ஏமான்னு தான் படிக்கணும். இம்மு வந்து சும்மா வருது. அம்மா நோக்கிங்கிறது இம் வந்து கிடையாது. ஏமான் நோக்கின்னு தான் உரை சொல்கிற போது ஏமான் நோக்கின்னா அழகிய மான் போன்ற கண்ணை உடையவள். அம்மா நோக்கினா பொருள் வராது, அதுக்காக அந்த இம்மை எடுத்து பொருள் சொல்கிறாங்க.
செல்வர் அடுத்த வரியில் அம்மான் நோக்கிய அந்தளிர்.
அதே தான் சொல்கிறேன். பொருள் சொல்லும்போது இம் இல்லாமல் சொன்னால் தான் பொருள் வரும். மான் நோக்கி, அதுக்கு பிறகுதான் மான், அந்த மான் போன்ற நோக்கமுடையவள்னு பொருள் சொல்லணும். அழகிய மான் போன்ற கண்களை உடையவள். அந்தளிர்னா அழகிய தளிர்னு அர்த்தம். இனி அந்த பொருள் வரிசையில் மந்திர அந்த உரை வரிசையிலேயே பொருள் பார்க்கலாம். இறைவன் நாகம் அணிந்தவர், அதை இறைவனுடைய வியாபகம், குண்டலினி சக்தி, சுத்தமாயை, ஐந்தெழுத்து. இப்போ தானே எழுதுனீங்க. ஒரு தடவை எடுத்தோன்னா அதை அப்படியே வச்சிடணும். லட்சுமி பேட்டு கூட முதலான பொருட்களை எடுக்கணும். சரியா? பாம்பு முடிஞ்சுதான். அதுக்கடுத்து என்ன வருது? கொன்றை மலர்.
ஐந்தெழுத்தும் வருமாங்க.
ஐந்தெழுத்து தான் முக்கியம் அதில். அதனால தான் சிவலிங்கத்துக்கு மேலே வந்திருக்குது அந்த சுத்தமாயை.
ஐந்து தலை,
எங்கே ஐந்தெழுத்து எங்கே தோன்றுறது? ஐந்தெழுத்து எங்கே தோன்றுறது தான் அதில் எழுதுறாரு. சூக்கும பஞ்சாகரத்தில் அருணை வடிவேல் முதலியார் எழுதுறாரு.
ஐந்து தலை நாங்க ஐந்து.
ஆமாம், அது ஐந்தெழுத்தை ஐம்புலன் வாங்க சிலர். அது ஐம்புலன் கிடையாது, ஐந்து எழுத்து.
சரி.
கொன்றை மலர் அடுத்தது. அந்த நீங்கள் ஐந்தெழுத்தான் கேட்டதுக்கு கொன்றை மலரே பிரமாணம் ஆயிற்று. கொன்றை மலர் பிரணவத்தை குறிக்கும். பிரணவம் தான் ஐந்தெழுத்து, ஐந்தெழுத்து தான் பிரணவம். அதை அங்கே சுற்றி அங்கவே நின்றுவிடும். நம்ம வகுப்பில் டவுட்டே வேண்டியதில்லை, கரெக்டாக வந்துடும். அது இறைவனுடைய கருணை. நம்ம வகுப்புக்கு இறைவன் கொடுத்த வரம். கொன்றை மாலை பிரணவத்தை குறிக்கும் என்பது எனது திருமுறை உரைகள் சொல்லுவது. அதில் இருக்கிற தேன் பேரின்பம், அதில் இருக்கிற நிறம் மணம் அம்மை. பன்றிக்கொம்பு சிவன் ஒருவனே கடவுள் என்பதை காட்டுவது, பரத்துவத்தை காட்டுவது, சங்காரகாரனை காட்டுவது. எப்படி வேணாலும் நகர்த்தல்.
தேன் பேரின்பம் மனம்.
தேன் பேரின்பம், மனம், நிறமெல்லாம் அம்மையை குறிக்கிறதா சொல்லுவாங்க.
சரி.
செம்மாப்பு என்பது உலகில் ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான்னா அவன் தேவைக்காக எடுக்கிறான், கூனி குறுகிறான். இறைவன் அவனுக்காக எடுக்கலையே, ஏன் கூனி குறுகணும்?
அடியார்கள் மும்மலம்.
ஆமாம், அதாவது உயிர்களுக்கு தேவையற்றதை தானே அவர் பெறுறாரு. பிறருடைய பிச்சை என்பது அடுத்தவர் உதவி சார்ந்தது. இறைவன் யாசகம் என்பது அது அவருக்கு அதில் நன்மை கிடையாது. பிறருடைய பிச்சை என்பது அடுத்தவங்க கொடுக்குற உதவி வச்சு இவன் பொழைக்கிறான். இறைவன் யாசகம் பெறுவது இவருக்கு அதில் எந்த நன்மையும் கிடையாது. யாருக்கு தான் நன்மை?
அடியார்களுக்கு உயிர்கள்.
உயிர்களுக்கு தான்.
உயிர்களுக்கு தான் நன்மை. அதனால வந்து அதை வந்து அதனால அவர் அதில் வந்து செம்மாப்போட இருக்கிறார். இப்போ நான் வீடு கட்டுறேன், எல்லாரும் பணம் கொடுங்கன்னு ஒரு தெருவில் போய் செம்மாப்போட பணம் கேட்க முடியுமா? ஏண்டா நீ வீடு கட்டுறதுக்கு நான் கேட்கிட்ட பணம் தரணும்னு கேட்பான். அப்படியே கேட்க வேண்டிய ஒரு சூழல்னே வச்சுடுங்களேன். இப்போ இந்த சினிமா படங்கள்லாம் காட்டுறாங்களா, மொய் விருந்து வைக்கிறவங்கெல்லாம் இருமாந்து தான் மொய் விருந்து வைக்கிறாங்களா? கிராமங்களில் மொய் விருந்துனா என்னதுன்னா, மீள முடியாத கடனுக்கு போயிட்டோம்னா நாம் வந்து சாப்பாடு வச்சு விருந்து வைப்பாங்க. உங்களால் முடிஞ்ச பணத்தை நீங்கள் கொடுத்துட்டு போனீங்கன்னா அந்த வச்சு கடன் அடைப்பாங்க. கிராமங்களில் மொய் விருந்துன்னு பேர். அதில் நிறையா இருக்குது. அதில் இது ஒரு வகை.
ஒரு விஜயகாந்த் படத்தில் இதை காட்டுவாங்க.
சின்ன சின்ன
அது இருமாந்து செய்ய முடியுமா? சரி, நம்ம ஊரில் கோயிலே இல்லை, ஒரு கோயில் கட்டுங்கன்னு தெருக்காரங்கெல்லாம் வருடக்கணக்காக கேட்குறாங்க, நம்ம வசூலுக்கு போகிறோம். அப்போ நம்ம பிச்சைக்கார மாதிரி கூனி குறுகணுமா?
வேண்டியதில்லை.
அதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். அதுதான் சொல்கிறார். அதுதான் செம்மாப்போடு இறைவன் யாசகம் பெறுகிறார் என்று கேட்கிறார். அதில் யாசகம் இட்டவர்களுக்கு செல்வமாக இருக்கிறாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தனக்கு தேவையற்றதை உயிர் இறைவன்கிட்ட கொடுத்துட்டுனா அதுக்கு ஒரு பேரின்ப செல்வத்தை அடைஞ்சிருமே. தனக்கு தேவையற்றதை உயிர் இறைவன்கிட்ட கொடுத்துட்டுனா என்ன நிலைக்கு போயிருது? செல்வத்தை அனுபவிக்க தகுதி உடையதாயிருது.
அது செல்வ வீடு பேருக்கு
அதைத்தான் ஒரு செல்வமாக இருக்கிறார்னாரு. அடுத்தது அம்மையினுடைய மான்விழி. அம்மையின் மான்விழியை சொன்னது தீக்கை வரைக்கும் சொல்லலாம். இறைவன் கொடுக்கிற தீக்கை வரைக்கும் அந்த மான்விழியை சொல்லலாம். மானின் கண்களை சொல்வது வந்து மருட்சிக்காக சொல்லுவாங்க.
அபிராமி அந்தாதி. அபிராமி அந்தாதி.
ஆமா, மருட்சிக்காக சொல்லுவாங்க. அது நம்ம வந்து அப்படியெல்லாம் போக முடியும். அம்மைக்கு நம்ம அப்படி எடுக்கும்போது மான்விழி என்பதை தீக்கை வரைக்கும் கூட நகர்த்தி கொள்ளலாம். மருட்சிக்கு அம்மையுடைய கண்ணிலையும் மருட்சி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு விளையாட்டாக ஒரு உதாரணம் மடத்தூர் கோயிலில் பேசும்போது சொன்னேன். அதாவது ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையனுக்கு வந்து எந்த உருப்படியான வேலை எதுவும் கிடையாது. ஏதோ ஒரு நிறுவனத்தில் கொண்டு வேலைக்கு சேர்த்துட்ருக்குறாங்க, டெம்பரவரி போஸ்ட்டில் சேர்த்துருக்காங்க. அந்த நிறுவனத்தில் வந்து ஒரு ஸ்கூல்னே வச்சுக்கலாம், கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலையில் சேர்த்துருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்குறான், பையனுக்கு பொண்ணு கொடுங்கன்னு கேட்குறாங்க. அங்கே போய் விசாரிச்சா தெரியும் சம்பளம் 1000 ரூபா. புரியுதா? டெம்பரரிக்காரனுக்கு பெர்மனெண்ட்டுக்காரனுக்கு 1.5 லட்சம், இவனுக்கு 1000 ரூபா சம்பளம். ஆனால் வெளியே என்ன சொல்கிறாங்க? இப்போ நிறைய
கவர்மெண்ட் ஸ்கூல்ல வேலை.
கவர்மெண்ட் ஸ்கூல்.
பொம்பளை பிள்ளைகளுக்கு கல்யாணமே இப்படி தான் நடக்கும் எனக்கு தெரிஞ்சு. அந்த ஏதோ ஒரு ஸ்கூலில் 1000 ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போவோம் மெட்ரிகுலேஷனுக்கு. உடனே ஸ்கூல் பேர் போட்டு பத்திரிக்கை அடித்து கல்யாணத்தை முடிச்சுட்டு கல்யாணம் முடிஞ்சோன்னே வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது வரைக்கும் டீச்சர் டீச்சர்னு சொல்லியே கல்யாணத்தை முடிச்சிருவாங்க. இப்படி நிறையா நடக்கும். இப்போ வந்து பையனுக்கு வந்து கல்யாணமே ஆகலை, இதனால தான் இவ்வளவாவது செட்டாக இருக்குது, பொண்ணு பார்க்க போகிறாங்க. அந்த பையன் வந்து கொஞ்சம் உளறுவாயன், லூஸ் டாக்கு எதுனாலும் பேசக்கூடிய. அவங்க அம்மா சொல்லுது, டேய் பொண்ணு வீட்டில் என்ன கேட்டாலும் என்னைய பார்க்கணும், நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன், நீயா எதுவும் வாய் திறந்து பேசக்கூடாது, கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலையானா ஆமான்னு சொல்லணும், டெம்பரவரின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு அவங்க அம்மா சொல்லி வச்சிருக்குன்னு வச்சுடுங்களேன். அந்த சுச்சுவேஷனில் அந்த அம்மாவுடைய கண்ணில் என்ன இருக்கும்? இந்த உளறுவாய் எதையாவது உளறி வச்சு வேலையை கெடுத்துற போகுது, வண்டியை வாடகைக்கு எடுத்துகிட்டு சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு வந்து பஜ்ஜி மிளகா பஜ்ஜிலாம் தின்னுட்டு இந்த உளறுவாயை எதையா உளறி வச்சிடறான்னு அந்த அம்மாவுடைய கண்ணில் என்ன இருக்கும்?
என்ன ஏதாச்சும் வளரி வச்சு
ஒரு மருட்சி இருக்கும்.
பயம் இருக்கு.
இதே நீங்கள் அம்மைக்கும் இறைவனுக்கும் நமக்கும் இடையில போட்டு பாருங்க. அம்மை வந்து நம்மளை காப்பாற்றுறதுக்காக யாருக்கு இடையில் இருக்குது?
இறைவனுக்கு.
இறைவனுக்கு.
இறைவனுக்கு இடையில நின்று நம்ம வகையில் அம்மை மருட்சியாக தான் இருக்குது. இவன் எதையாவது ஒழுதி வச்சு இவர் பழனியில் முருகனையே போட்டு பார்த்தவர், பழனியில் முருகனையே மலையில் கொண்டு ஆண்டியா நிறுத்தினவர், இவனை என்ன பாடுபடுத்த போகிறாரோ, இவன் எதையாவது உளர போகிறான்னு அம்மை எதை நினைச்சு மருள வாய்ப்பு இருக்குது, மருள வாய்ப்பு இருக்குது.
உயிர்களை நினைத்து.
ஏன் ரொம்ப யோசிக்கணும், ரொம்ப வேண்டாங்கிறேன். 15 வயசுக்கு மேலே யோசிக்க வேண்டாம்னு தானே சொல்கிறேன் நான். அதனால் அம்மை உயிர் மேல் கொண்ட கருணையின் காரணமாக அந்த மாதிரி மருளுவதற்கு, ஏன்னா அம்மைக்கு தான் அந்த பொறுப்பை சாஸ்திரம் கொடுக்குது. வாசி அருளி எவ்வை வாழ்விக்கு மற்றுவதியே ஆசில் உருவமாம் அங்கு. அம்மை தான் உயிரை கொண்டு போய் யார்கிட்ட சேர்க்கணும்,
இறைவனிடம்.
இறைவனிடம்.
அம்மா தான் பையனுக்கு கல்யாணம் வைக்கணும். அதனால் அம்மா கண்ணில் ஒரு மருட்சி. அம்மை தான் உயிரை கொண்டு போய் இறைவன்ட்ட சேர்க்கணும், அம்மா கண்ணில் மருட்சி. இதே வந்து நீங்கள் திருஞான சம்பந்தர் புராணத்தில் போனீங்கன்னா அந்த மானி நீர்வெளி மாதரார் அப்படின்னு அந்த இடத்துல மங்கையர்க்கரசியாரை மான்வெளியோடு ஒப்பிடுறாரு. அங்கே மங்கையர்க்கரசியாருக்கு என்ன மான்வெளி? சமணர்கள் ஞான சம்பந்தருக்கு என்னத்தையா பண்ணிடுவாங்கன்னு ஒரு மருட்சியில் இருக்கிறாங்க.
சமணர்.
ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, ஒருவேளை ஞான சம்பந்தருக்கு சமணர்களால் ஏதாவது நடந்தால் நாம் இருவரும் செத்து போயிடணும் அப்படின்னு குலச்சிறையாற்ற சொல்கிறாங்க. அவர் சம்மதிக்கிறார். இப்போ நம்மளாக இருந்தால் என்ன செய்வோம்? எனக்கு நீ சாகிறதுனா சம்மந்தப்பட்டவன் சாகணும், அதுக்கு நான் எதுக்கு சாகணும்? அவர் அதுக்கு சம்மதிக்கிறார். புரியுதா? அதை இதில் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளணும். அதில் அம்மையினுடைய அதை அப்படி வர்ணனை செய்தாக பார்க்கிறோம். அடுத்தது தடி போன்ற மேனுடைய உமையமை ஒரு பாகனாக கொண்ட தன் தலைவர். அந்த தலைவர்னு எடுக்க வேண்டிய பொருள் தான் மேலே வந்து அந்த பன்றி கொம்பாக வந்தது.
பன்றி கொம்பு கண்டு.
பன்றி கொம்புனாலே தலைவர் தான். பெருமாளை விட பெரிய ஆளாக இருந்தால் தானே பன்றி கொம்பு அணிய முடியும். நிலைத்த புகழுடையவர்னா தலைவன் தான் என்ன புகழோட இருக்க முடியும்?
நிலைத்த புகழுடன்.
புகழோடு இருக்க முடியும். பைமான் ஆகும் பன்மலர் கொன்றை பன்றிவன் கொம்பொன்று பூண்டு செம்மாந்த ஐயம் ஐயம் பெய்கென்று சொல்லி செய்தொழில் பேணியோர் செல்வர் அம்மா நோக்கிய வந்தளிர். அம்மாவுடைய மேனி தளிர் மாதிரி இருக்குதான், தளிர் மேனி, அது அருளுக்கான அடையாளம், அருள் வளத்துக்கான அடையாளம். அறிவையோர் பாகம் அமர்ந்த பெம்மான் நல்கிய, பெம்மான்கிறது தலைவன், பெம்மான் இவனன்றே நல்கிய தொல்புகழாளர் பேணு பெருந்துறை ஆரே என்று முதல் மந்திரத்தை தொடங்கியிருக்கிறோம். தேவார பகுதியை எந்த அளவில் நிறைவு நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். அடுத்த பாடப்பகுதி போகலாம்.